ஓ, கடந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு உள்ளூராட்சி சபைக்கான அந்த தேர்தல் இவங்க வேட்புமனு கோரியிருந்தவங்க கடந்த அரசாங்கத்தால் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கும்போது அவர் நிதியமைச்சர். அந்த நேரத்தில் கோரப்பட்ட அந்த வேட்பு மனுக்கள் அனைத்தும் தேர்தல் நடைபெறாதால் நிராகரிக்கப்பட்டது. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நடாத்தப்படாத உள்ளூராட்சி மன்றத்துக்கான தேர்தலுக்கு அறுபத்தஞ்சு கோடி ஐம்பது லட்சம் ரூபா செலவழிச்சதாக தேசிய கணக்கு அறிக்கையில் இருக்குது. அப்போ இந்த பணம் வந்து மக்களோட பணம். அப்போ இந்த பணத்தை வந்து என்னென்னு சொன்னால் அந்த கடந்த ஜனாதிபதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்லாம் வந்து ஜனாதிபதியாகவும் நிதியமைச்சராகவும் இருந்தவர். அப்போ அந்த எலெக்ஷனை வந்து நிப்பாட்டினதுக்கான சரியான காரணங்களும் வழங்கப்படலை. இருந்தானே இந்த முறையுமே அவர்கள் தேர்தலில் வந்து வேட்புமனு கோரியிருந்தாங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அட்டர்னி ஜெனரல் டிபார்ட்மெண்ட் இதிலே சொல்லியிருக்காங்க, அந்த மூன்றாவது சரத்தில் வந்து இதுக்கான வேட்பு மனுக்களை வந்து கோர வேண்டிய தேவை இல்லைன்னு சொல்லி. அப்போ இதுக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு கூட காசு செலவழிச்சிருக்காங்க. அப்போ இந்த மக்களுடைய பணத்தை வந்து செலவழித்ததுக்கு வீண் விரயம் செய்ததுக்கு அப்போ இந்த அரசாங்கம் வந்து என்ன பதில கூறப்போகிறது தான் எங்களுடைய கேள்வி. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அறுபத்தஞ்சு கோடி ஐம்பது லட்சம் என்ற இந்த பணத்தை வந்து கடந்த அரசாங்கமாக இல்லாட்டி இந்த அரசாங்கமாக வந்து மக்களோட பணத்துக்குரிய இந்த பதில் அளிக்க போகிறேன் என்று சொன்ன விஷயத்தை வந்து கண்டிப்பாக மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் கூற வேண்டும். அதாவது நீங்கள் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலுக்கான நாமினேஷன் கோரப்பட்ட வேளையில் அந்த நேரம் வந்து ஐக்கிய தேசிய கட்சியில் வந்து ஒரு ஆசனம் தான் இருந்தது. ஐக்கிய தேசிய கட்சியை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை புல்லாகம் வந்து அவங்க போட்டியிடலை. அந்த காரணத்தால் வந்து அவங்க என்னென்னு சொன்னால் இதை வந்து எப்படியும் இந்த தேர்தலை தள்ளி கொண்டு போகணுமென்று தான் அவங்களோட நோக்கமாக இருந்தது. அதே மாதிரி தான் இந்த நீங்கள் தேசிய மக்கள் சக்தியும் வந்து போன முறை வந்து ஒரு குறைஞ்ச ஆசனங்கள் தான் அவங்களும் இருந்தவங்க. அப்போ அவங்களோட நோக்கம் வந்து நல்லாக்களை போடணுமென்று தான். அதே மாதிரி தான் வந்து பொதுஜன பெரமுன மற்ற மற்ற கட்சிகளும். அப்போ இதால் வந்து என்னென்னு சொன்னால் இவங்க மக்களை ஏமாற்றி இந்த அரசியலை செய்கிறாங்களான்ற கேள்வி இன்றைக்கு ஒரு மக்கள் மத்தியில் வந்திருக்குது. இப்போ இந்த தேர்தலையும் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலையும் வந்து வந்து அதாவது ஒரு இவங்க ஒரு அவசரமாக தேர்தலை கோல் பண்ணுறாங்க. கோல் பண்ண பிறகு என்னென்னு சொன்னால் இங்கே எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் பார்த்தா ஒரு கிழமை பிறகு தான் வந்து அதுக்குரிய மனுக்கள் கூடி கொடுக்குறாங்க. இப்போ அவங்க கொடுத்த இதுலையும் வந்து நிறைய பிழைகள் இருக்குது. என்னென்னு சொன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இளம் வேட்பாளர் பிரச்சனை, மற்றது வந்து பெண்களுக்குரிய பட்டியல் பிரச்சனை. அதில் வந்து சத்திய கடதாசி இதை ஒரு ஜேபியோ இல்லாட்டிக்கு ஒரு நொட்டாரிஸ் இவரும் வந்து சர்டிஃபை பண்ணால் சரியன்னாங்க. ஆனால் அப்படி வச்செல்லாம் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாமினேஷன் பேப்பர்லேயே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதில் சொல்லப்படுது, முதலாவது வேட்பாளர் அந்த பட்டியலை பார்த்தீங்கன்னு சொன்னால் வட்டாரத்தில் வந்து ஆறாவது சரத்துன்னு குறிப்பிடப்படுது. ஆனால் ரெண்டாவது வந்து அந்த அதில் அந்த போனஸ் இதில் உள்ள ஆக்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறாவது அந்த விஷயம் இல்லை, அஞ்சாவது தான் இருக்குது. ஆனால் அந்த விஷயம் ஒன்றும் வந்து இதில் குறிப்பிடப்பட இல்லை இவர்கள் தந்த விடயத்தில். அப்போ இது இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே உள்ள கீழே உள்ள இரண்டுலையும் வந்து எழுதியிருக்காங்களே ஒழிய அந்த அஞ்சு மாறும்ன்ற விஷயங்கள் குறிப்பிடப்பட இல்லை. மற்ற நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு விஷயம் வந்து சொன்னால் ஒரு இளம் வேட்பாளர்ன்றது வந்து எங்களுக்கு வாயில் சொல்லப்பட்ட விஷயம் அப்படின்னு சொன்னால் முப்பத்தஞ்சு வயதுக்கும் பதினெட்டு வயதுக்கும் உள்ளண்டு. ஆனால் வர்த்தமானியில் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க பதினெட்டு வயதுக்கும் முப்பத்தொம்பது வயதுக்கும் உள்ளண்டு. அப்போ ரெண்டுக்கு போன முரணாக இருக்குது. இவங்க வாயில் சொன்னது மட்டும்தான் ஒழிய உண்மையான விஷயங்கள் நடக்கலை. இப்போ மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி இரவு பன்னெண்டு மணிக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு பதினெட்டு வயது தாண்டி இருக்கணும். அதே மாதிரி என்ன சொன்னால் மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு முதல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு முப்பது வயதுக்கு உள்ளே இருக்கணும். அந்த விஷயங்கள் கூடி வர்த்தமானியில் வந்து எந்த இடத்துலையும் வந்து பிரசுரிக்கப்படலை. இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க, இது அஞ்சாவது அஞ்சா இதில் ஆறாவதுன்னு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் அஞ்சாவதுன்னு இருக்குது. அப்போ இது ரெண்டுக்கு இடையில முரண் இருக்குது. இதில் மற்ற நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சத்திய கடையாசன் விஷயம் இவ்வளோ காலம் வந்து இந்த எங்களுக்கு தார இந்த இந்த வேட்பு மனு பத்திரத்துக்கு பின்னுக்கு தாய்ச்சி அடிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த முறை வந்து அது இல்லை. அதை வந்து தனித்தனி பேப்பர்லாம் கொடுத்துருக்காங்க. மற்றது எல்லாரும் வந்து வேட்பு மனு வந்து கச்சேரியில் கொண்டு கொடுக்க தே தேர்வு தெரிய தெரிவத்தாட்சியர் அலுவலர் என்ன செய்கிறாங்கன்னா செக் பண்ணி தான் எடுக்கிறாங்க. எடுத்த பிறகு அவங்க ரிஜெக்ட் பண்ணாங்கன்னா தகுந்த காரணமோ எழுத்து மூலமாக கொடுக்குறதில்ல, வாய் மூலம் சொல்லி போட்டு தான் அவங்க அந்த விஷயங்களை வந்து நடைமுறைப்படுத்துகிறாங்க. இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் இந்த தேர்தல் ஆணைக்குழுவில் இந்த இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அஞ்சாவதுல அவங்க சொல்லப்பட்ட விஷயம் வந்து குறித்த உள்ளூர் அதிகார சபை அதிகார பிரதேசத்தில் பதிவாளராக இருக்கணும் அதில் போட்டியிடுறவர். ஆனால் இப்போ நீங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து அந்த பிரதேசத்தில் உள்ளவர் வந்து அந்த பிரதேசத்தில் இல்லாமல் வேறு பிரதேசங்களையும் வந்து போட்டியிடுறாங்க. அப்போ அதெல்லாம் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கணும். உதாரணத்துக்கு சில பேர் என்னென்னு சொன்னால் அந்த பிரதேசத்தில் இல்லாமல் வேறு பிரதேசங்களை தலைமை வேட்பாளராக இருப்பாளாக இருந்தால் அவங்க வந்து என்ன சொன்னால் லிஸ்ட்டே ரிஜெக்ட் ஆகும். அதே மாதிரி ஆண் வேட்பாளர் பெண் வேட்பாளர் என்னென்னு சொன்னால் இந்த பிரதேசத்துலேருந்து அங்கால இருந்து மட்டுக்கு மட்டா போட்டு ஒன்று குறைஞ்சா கூடி அது ரிஜெக்ட் ஆகும். அப்போ இந்த விஷயங்களையும் வந்து இவங்க தேர்தல் ஆணையாளர் வந்து ஆணைக்குழுவோ இல்லாட்டி உதவி தேர்தல் ஆணையாளரோ இதை இன்னும் பார்க்கல. வெறியும் பார்க்கணும் அவங்க என்னென்னு சொன்னால் இதால் நிறைய பிரச்சனைகள் எதிர்காலத்திலையும் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஓ பட் இதில் இன்னொரு விஷயம் இருக்குன்னு சொன்னால் இந்த பாருங்க, நீங்கள் இப்போ எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் கமிஷனுக்குள்ளே போயிட்டு நாங்கள் அவங்களோட வெப்சைட்டில் போயிட்டு உ உறுதிப்படுத்தி கொள்ளலாம். இந்த நீங்கள் வழியாக பாருங்க, இதில் இந்த ஐசி நம்பர் அடித்தாலே காணும். உங்களோட ஐசி நம்பரை சொல்லுங்கள்.
எண்பத்தி மூன்று
எண்பத்தி மூன்று பதினேழு
பதினேழு எண்பத்தொன்று
எண்பத்தொன்று
ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு வி
அஞ்சூற்றி எழுபத்தி ரெண்டு வி.
எழுபத்தி ரெண்டு வி.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சரியா வாக்காளர் இது. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த அவர்கள் சம்பந்தமான எல்லாம் வருது. அவர் எந்தெந்த பிரேய சேவையில் இருக்கார், அவர் ஐசி நம்பர், அவர் ஆண், மற்றது அவர் அட்ரஸ்ல இருந்து சகல விஷயம் வருது. அதே மாதிரி பிறந்த தேதி வந்து அவங்க அப்டேட் பண்ணி விட்டாங்கன்னு சொன்னால் வரும். சரிதானே? அப்போ தேர்தல் ஆணைக்குழு வந்து தண்டை இதுக்குள்ளே எல்லா டீட்டெயிலையும் வச்சுக்கொண்டு அப்போ இதுகளை வந்து செக் பண்ணாமல் அப்போ அனாவசியமாக வந்து ஏன் வந்து ஒரு வேட்பாளரையோ இல்லாட்டி ஒரு கட்சியையோ ஒரு சுயேட்சை குழுவையோ இவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணணும், நிராகரிக்கணும் ஏன்னு சொன்னால் இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தேர்தல் ஆணைக்குழுவை பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர்தல் ஆணைக்குழு இன்றைக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதெல்லாம் நிற்கிது போல தெரியுது. சரிதானே? அது இல்லாமல் என்னென்னு சொன்னால் இன்றைக்கு ஜனாதிபதியை யாரோ சொல்கிறாங்க டிஜிட்டல் முறையில் நாங்கள் நாட்டை கொண்டு போகணும்னு சொன்னால் எல்லா திணைக்களங்களோட வெப்சைட்டில் போய் அடித்தானே எல்லாம் வரும். எனக்கு டெண்டர் வேணும்னானே போய் அடிக்கலாம், ஜனாதிபதியில் போய் அடிக்கலாம். அப்போ இவ்வளோ விஷயத்தை வச்சுக்கொண்டு இந்த தேர்தல் ஆணைக்குழு ஏன் இவ்வாறான விடயத்தில் நடக்குது என்று சொல்கிறது எல்லா அந்த அரசியல்வாதிகள் மற்ற சுயேட்சை குழுக்கள் அனைவர் மத்தியிலையும் பாரிய மக்கள் மத்தியிலையும் பாரிய கேள்வி ஒன்று ஏற்பட்டிருக்கு. அப்போ இதுக்கான சொல்யூஷன் வந்து எதிர்காலத்தில் இது எப்படி நடக்க போகுது? இது மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டும் இதில் நொமினேஷன் பேப்பரில் வந்து பின்னுக்கு பார்த்தீங்கன்னா சத்திய கடாசியில் திருவண்ணாமலையிலேருந்து தமிழில் மட்டும் எழுதலாம், சிங்களத்திலேயோ ஆங்கிலத்திலையோ எழுத இயலாது. அதை ரிஜெக்ட் பண்ணாங்க பல. அந்த விஷயம் சம்மந்தமாக நாங்கள் எங்கிற கட்சி மூலம் எழுதி அதுக்கு ரெட்டசியன் ஹூல் சார் இருந்தவர், தேசப்பிரியா சார் இருந்தவங்க அவங்க ஒத்துக்கொண்டவங்க தங்களோட பிள்ளைய. அதே மாதிரி தேர்தல் ஆணைக்குழு வந்து தன்னை பிள்ளைய ஒத்துக்கொள்ளணும். ஒத்துக்கொள்ளாமல் வந்து மக்களையோ இல்லாட்டிக்கு கட்சிகளையோ வந்து இவங்க ஏமாற்றி கொண்டே தொடர்ச்சியாக இருக்கலாது. பட் இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்ன விஷயம், இந்த தேர்தல் ஆணைக்குழு இதுக்குள்ள போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டாயிரம் இருநூற்றி அறுபத்தி ரெண்டாவது இதை பாருங்க, இருநூற்றி அறுபத்தி ரெண்டாவது எங்களோட உள்ளூராட்சி அதிகார சபையின் தேர்தல் அந்த சட்டத்துக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்களம் மட்டும்தான் ஓப்பன் ஆகும். இந்த பாருங்க, சிங்களம் தான் ஓப்பன் ஆகும். சரியா? அப்போ இதில் தமிழ் ஓப்பன் ஆகுது. சரிதானே? இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழும் ஆங்கிலமும் ஓப்பன் ஆகுது. அப்போ அதுக்கு பிறகு திருத்த சட்டங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து அந்த இது ஓப்பன் ஆனால் அப்போ திருத்த சட்டங்களை பார்க்குறேன்னு சொன்னால் மூல சட்டத்தை பார்த்தா தான் வந்து நாங்கள் திருத்த சட்டத்தை பார்க்கலாம். அப்போ அதையும் வந்து தேர்தல் ஆணைக்குழு என்னன்னு சொன்னால் தமிழ் மொழியில ஆங்கில மொழியில அப்டேட் ஆகணும். அப்போ இது வந்து என்னென்னு சொன்னால் இவங்க தமிழ் மொழியை வந்து புறக்கணிக்கிறாங்களான்ற கேள்வியும் இருக்குது, இந்த அவங்களோட வெப்சைட்டுக்குள்ளே இருக்குது. அப்போ இது சம்பந்தமாக வந்து கண்டிப்பாக தேர்தல் ஆணைக்குழு, இந்த திருவண்ணாமலை உதவி தேர்தல் ஆணைக்குழு அனைவரும் வந்து கண்டிப்பாக என்னென்னு சொன்னால் இந்த கட்சிகளுக்கு, சரிதானே, எங்களோட கட்சிகளுக்கோ சுயேட்சை குழுக்களுக்கோ மக்களுக்கோ எதிர்காலத்தில் ஒரு ஜனநாயகமான நேர்மையான ஒரு நீதியான தேர்தலை நடத்துறதுக்கு வந்து என்னென்னு சொன்னால் இவங்க ஒரு நல்ல ஒரு பதிலொன்று அடிக்கணும். இன்றைக்கு பாருங்க, இவங்க தேர்தலை நடத்துகிற ரீதியில் வந்து இன்றைக்கு சத்தோசாவில் வந்து மானிய முறையில் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு ஒரு பொதியை கொடுக்க சொல்கிறாங்க, இவங்க நிற்ப சொல்கிறாங்க, நிப்பாட்ட சொல்கிறாங்க. அப்போ இதை திட்டமிட்டு இதை இந்த அரசாங்கம் செய்தான்னு ஒரு கேள்விக்குறி மக்கள் மத்தியில் இருக்குது. அப்போ இந்த நேரத்தில் இவங்க அப்போ எலெக்ஷனை கோல் பண்ணினவங்க. இப்போ ஜனாதிபதி சொல்கிறேன் ஒரு நேரத்துக்கே இந்த தேர்தலை நடத்தலையாமன்னு சொல்லி. அப்போ இவ்வளவு காலத்துக்கு அப்போ தேர்தல் ஆணைக்குழு வந்து என்னன்னு சொன்னால் இந்த தேர்தலை நடத்தி இருக்கணும். அப்போ இதுக்கான பதிலை வந்து கண்டிப்பாக வந்து தேர்தல் ஆணைக்குழு எல்லாருமே வந்து கண்டிப்பாக இதை வந்து வெளிப்படுத்தணும். மற்ற அந்த அறுபத்தஞ்சு கோடி ரூபா பணம் செலவழிக்கப்பட்டது கணக்காய்வு தேசிய கணக்காய்வு அறிக்கையில் இருக்குது. அப்போ இந்த விஷயம் சம்பந்தமாக என்னென்னு சொன்னால் கண்டிப்பாக பாராளுமன்றத்தில் கூட எங்களோட வடகிழக்கு பிரதிநிதித்துவப்படுத்துகிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் போய் கதைக்கணும் மக்கள் சார்பாக. இப்படியான பிர பிரச்சனைகள் எதுக்காக வரக்கூடாதுன்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.